இங்கே என் கையில் இருக்கக்கூடியது நம்மளை சுற்றி எந்த லெவலில் RADIATION இருக்குது அப்படின்றத மெஷர் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸ் தான். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த விதமான வார்னிங்கும் கொடுக்கல. அதாவது சுற்றி RADIATION வந்து கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி இது காட்டுது. அதே இது நம்ம ரூமுக்குள்ளே எடுத்துகிட்டு போவோமே. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ரூமுக்குள்ளே வரும்போதே RADIATION அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுது. அதுவும் மெயினாக இந்த ஒய்ஃபை கிட்ட நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா RADIATION ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி காட்டுது. அதே மாதிரி சிஸ்டம் கிட்டையும் வந்து RADIATION அதிகமாக இருக்குன்னு சொல்லி காட்டுது. கீழே சிபியூ கிட்ட இங்கேயும் அதிகமாக தான் இருக்குன்னு காட்டுது. அதே நம்ம தள்ளி வந்துட்டோம் அப்படின்னா ம் இப்போ RADIATION இல்லை. அதே இது இந்த மொபைல் கிட்ட போனோம் அப்படின்னா இதில் RADIATION இல்லை அப்படின்னு சொல்லி காட்டுது. சரி, இப்போ மொபைலில் ஒரு ஃபோன் கால் பண்ணலாம். இப்போ கால் கனெக்ட் ஆகிருக்கு. நெட்வொர்க் இருக்கிற பக்கத்தில் நம்ம அந்த ரெடி இதை வைக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக நெட்வொர்க் எங்கே கனெக்ட் ஆகுதோ அந்த இடத்துல நமக்கு RADIATION அதிகமாக இருக்குன்னு சொல்லி காட்டுது. அதே இது இப்படி திருப்பிட்டோம்னா நமக்கு எந்த விதமான வார்னிங்கும் இல்லை. கரெக்டாக ஃபோனோட நெட்வொர்க்கு அந்த ஆண்டனா இருக்கிற இடத்துல நமக்கு வந்து RADIATION அதிகமாக இருக்குன்னு சொல்லி காட்டுது. இப்போ நான் காலை கட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ காலை கட் பண்ணிட்ட உடனே நமக்கு இந்த RADIATION லெவல்ஸ் வந்து போயிருச்சு. நம்ம இப்போ வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஃபோனு, நெட்வொர்க்கு, ஒய்ஃபை இது எல்லாத்துலேருந்தும் அதிக அளவில் RADIATION வர்றதா இந்த டிவைஸ் வந்து சொல்லுது. என்னதான் நம்ம எலக்ட்ரோ மேக்னெட்டிக் RADIATION வந்து ஒரு நான் அயனைசிங் RADIATION அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட, அப்புறம் எதுக்காக எஸ்ஏஆர் லிமிட் அப்படின்றத ஃபோனில் கொடுக்கணும்? ஒரு பிராண்டுக்கு இந்த எஸ்ஏஆர் லிமிட்டுக்குள்ளே தான் உங்களோட மொபைல் ஃபோன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதனால் சொல்லணும்? பாதிப்பு இல்லைன்னா எதுக்காக நம்ம லிமிட்டை செட் பண்ணணும் இல்லையா? ஸோ அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஸோ நிஜமாவே இந்த RADIATION எல்லாம் நம்மளை பாதிக்குமா? பாதிக்கும்னா எந்த வகையில் பாதிக்கும், அதுலேருந்து எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்றத தான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நிறைய பேர் இங்கிலீஷ் எப்படி ஈஸியாக எஃபெக்டிவாக கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் அந்த ப்ரொமோஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த ஆப்பில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சென்டென்ஸ் கொடுக்குறேன். Sir appraisal give kindly.
Sir, could you please provide me with an appraisal?
So இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கிராமட்டிக்கலாக நம்ம தப்பாக சொல்லியும் அதை கரெக்ட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி நம்ம பேசி தப்பு செஞ்சு உடனுக்குடனே அதை கரெக்ட் பண்ணி கற்றுக்கும் போது தான் இங்கிலீஷை எஃபெக்டிவாக கற்றுக்க முடியும். இதுதான் Supernova A I spoken English course. I I T மெட்ராஸில் படித்த தமிழ்நாட்டை சேர்ந்த முன்னாள் மாணவர் குழு டிசைன் பண்ண ஒரு அற்புதமான கோர்ஸ் தான் இது. இதில் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஏஐ ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. அது எல்லாமே இன்ட்ராக்டிவாக இருக்கிறதுனால reading, listening, vocabulary, speaking and grammar இது எல்லாமே சுலபமாக கற்றுக்க முடியும். இது வெறும் ஏஐ ஆப் மட்டும் இல்லாமல் உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் டீச்சர் அலாகேட் பண்ணுவாங்க. அவங்க உங்களோட ஆக்டிவிட்டீஸை மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. And monthly two times call பண்ணி உங்களுக்கு கைடன்ஸு, மென்டார்ஷிப்பு இது எல்லாமே கொடுப்பாங்க. உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லேயே உங்களோட டைமிங் அண்ட் பட்ஜெட்டில் எஃபெக்டிவாக இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா சூப்பர்னோவாவோட ஏஐ Spoken English Course வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரும் கொடுக்குறாங்க. முதல் ஆயிரம் பேருக்கு மட்டும்தான். உடனே ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. நம்ம ஃபோனில் உள்ள ரேடியேஷனை வச்சே கால்குலேட் பண்ணிடலாம். Sigma E square divided by rho அப்படின்றது, இந்த சிக்மா அப்படின்றது conductivity of human tissue, இ அப்படின்றது வந்து எலக்ட்ரிக் ஃபீல்டோட ஸ்ட்ரென்த்து, அதாவது இதுலேருந்து வெளிப்படக்கூடிய எலக்ட்ரிக் ஃபீல்டோட ஸ்ட்ரென்த்து. ரோ அப்படின்றது டென்சிட்டி ஆஃப் டிஷ்யூ. சிக்மாவோட வேல்யூ வந்து கான்ஸ்டன்ட் தான். ஹியூமன் டிஷ்யூவோட கண்டக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக point five siemens per metre இருக்கும். ஹியூமன் டிஷ்யூவோட டென்சிட்டியும் வந்து ஏறத்தாழ வந்து கான்ஸ்டன்ட் தான். பெர் கியூபிக் மீட்டருக்கு தௌசண்ட் ஃபிஃப்டி கிலோகிராம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு மீட்டர் கியூப்லேயே வந்து ஆயிரம் கிலோ கறியை வந்து போட்டுற முடியுமா?
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
ஸோ டிஷ்யூ வச்சு மட்டும் பார்க்கும்போது thousand fifty kilogram per cubic metre. இது ஒரு ஒரு இடத்துக்கும் மாறுது. மூளைக்கு தனியாக செக் பண்ணும்போது அதுக்கு வேறு டென்சிட்டி இருக்கும், மசிலுக்கு தனியாக டென்சிட்டி. அண்ட் இந்த வேல்யூவும் வந்து ஆவரேஜ் தான், மற்ற இடங்கள்ல அது மாறுது. ஸோ நம்ம அப்ராக்சிமேட்டாக thousand fifty kilogram per cubic மீட்டர்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மெஷர் பண்ண வேண்டியது ரேடியேஷன் லெவல், அதுதான் எலக்ட்ரிக் ஃபீல்டை வந்து நம்ம மெஷர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எந்த விதமான வார்னிங்கும் இல்லை. இப்போ ஒய்ஃபைக்கு வந்து செக் பண்ண போகிறோம், மோடம்லேருந்து எவ்வளோ ரேடியேஷன் வெளியில் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வேல்யூவை நோட் பண்ணுங்கள், மேலே இருக்கக்கூடியது வோல்டேஜ் பெர் மீட்டர் அப்படின்றது. ஸோ அதை இப்போ நம்ம மெஷர் பண்ணி பார்க்கலாம். ஸோ இங்கே எடுத்துகிட்டு வரும்போதே வந்து வார்னிங் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. So one seventeen volts per metre இருக்குது. இப்போ நான் ஆண்டனா கிட்டே கொண்டு போகிறேன். ஸோ ஆண்டனா கிட்டே போகும்போது பார்த்தீங்கன்னா தெரியும் seven hundred, eight hundred, thousand volt per metre square, thousand volts, thousand two hundred. இது ஃபைவ் ஜி ஆண்டனான்னு நினைக்கிறேன், அதனால தான் வேல்யூ இவ்வளோ அதிகமாக வருது. ஸோ இப்போ வந்து கேல்குலேஷன் பார்த்துடலாம். மொபைலில் கிடச்ச வோல்டேஜ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா three hundred volts per metre வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம எஸ்ஏஆருக்கான formula sigma E square divided by rho அப்படின்றதுல போட்டோம் அப்படின்னா இந்த இ ஸ்கொயருக்கான வேல்யூ கண்டுபிடிக்கும் போது இங்கே உள்ள த்ரீ ஹண்ட்ரட் வந்து அப்படியே இங்கே வரும். So three hundred square V square divided by M square metre square அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இதுக்கு நம்ம ஸ்கொயர் வேல்யூ எடுத்தோம் அப்படின்னா ninety thousand V square divided by M ஸ்கொயர்னு வரும். ஸோ இப்போ இந்த எஸ்ஏஆர் ஃபார்முலாவில் இதை நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு தெரியும் சிக்மாவோட வேல்யூ வந்து கான்ஸ்டன்ட் தான், கண்டக்டிவிட்டி ஆஃப் ஹியூமன் டிஷ்யூ அப்படின்றது. So point five siemens per metre அப்படின்றது. இ ஸ்கொயருக்கு நம்ம இங்கே கண்டுபிடிச்ச வேல்யூவை அப்படியே இங்கே போட்டுடுறோம். கீழே வந்து டென்சிட்டி நமக்கு தெரியும், அதுவும் ஆவரேஜாக கான்ஸ்டன்ட் தான். So thousand fifty K G per cubic metre அப்படின்றது. இந்த பாயிண்ட் ஃபைவையும் நைன்ட்டி தௌசண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும். இந்த சீமென்ஸ் அண்டு இந்த வோல்ட் ஸ்கொயர் இந்த ரெண்டும் சேர்ந்து வாட்ஸாக மாறிடும் நமக்கு இங்கே. அண்ட் இங்கே மீட்டர், இங்கே ஒரு மீட்டர் இருக்குது, இங்கே மீட்டர் ஸ்கொயர் இருக்குது, இது ரெண்டுத்தையும் சேர்த்தா நமக்கு கியூபிக் மீட்டர் வந்துடும். ஸோ கீழே உள்ளதை அப்படியே நம்ம கீழே கொண்டு வந்துடுறோம். அதுக்கு அடுத்தபடியாக இதை நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஃபார்ட்டி டூ பாயிண்ட் எயிட் வரும். இந்த கியூபிக் மீட்டர் ரெண்டும் வந்து கட் ஆயிரும்.
வாட்ஸ் பெர் கேஜி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய ஆக்சுவல் வேல்யூ வந்து forty two point eight watts per kilogram அப்படின்றது தான். அதே மாதிரி நம்ம ஒய்ஃபைக்கு போட்டோம் அப்படின்னா ஆவரேஜ் வேல்யூவாக eight hundred volts per meter வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிடைச்ச வேல்யூ பார்த்தீங்கன்னா three naught four watt per K G. S A R limit எவ்வளவு? One point six watt per K G. ஆனால் கிடைச்சிருக்கிறது முந்நூற்றி நாலு வாட்ஸ். இங்கே மொபைலில் பார்த்தீங்கன்னா forty two point eight watts. அப்போது ஒருவேளை இந்த கம்பெனிகள் எல்லாம் பொய் சொல்கிறாங்களா அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம்.
டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
இது உண்மையா பொய்யா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்னா என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இந்த இஎம் வேவ் அப்படின்றது எலக்ட்ரிக்கல் எனர்ஜியும் மேக்னெட்டிக் எனர்ஜியும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு வேவை தான் நம்ம இஎம் வேவ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது என்னப்பா கண்ணுக்கே தெரியாமல் எப்படி இந்த வேலையெல்லாம் செய்யுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதுக்கு நல்ல உதாரணமாக நம்ம சவுண்ட் எடுத்துக்கலாம். நம்ம சவுண்டு பேசுகிறோம் இல்லையா, இது காற்று வழியாக ட்ராவல் ஆகுது. அப்போ நம்ம காற்றை கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் காற்றும் வந்து ட்ராவல் ஆகலை, காற்றில் ஏற்படக்கூடிய அழுத்த மாறுபாடு மட்டும்தான் ட்ராவல் ஆகுது. அதே மாதிரி தான் இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் அப்படின்றதும். இது வந்து சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய சார்ஜஸை வந்து மூவ் பண்ணுது. அதாவது ஒரு இடத்துல அதிகப்படியான பாசிட்டிவ் சார்ஜ் சேரும்போது அது அதை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் சார்ஜை இல்லை பாசிட்டிவ் சார்ஜை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். உதாரணமாக கூலும் விதிப்படி நமக்கு தெரியும், பாசிட்டிவும் பாசிட்டிவும் ஒன்று ஒன்று விளக்கும். வெவ்வேறு சார்ஜஸ் இருந்ததுன்னா அது ஒன்று ஒன்று ஈர்க்கும். அப்போ ஒரு இடத்துல அதிகப்படியான பாசிட்டிவ் சார்ஜை நம்ம சேர்க்குறோம் அப்படின்ற சமயத்தில் அது அந்த இடத்துல அதை சுற்றி இருக்கக்கூடிய பாசிட்டிவ் சார்ஜஸ் எல்லாத்தையும் பிடிச்சி தள்ளி விடும். இதில் என்னதான் அந்த சார்ஜ் கொஞ்சமாக நகர்ந்திருந்தாலும் கூட அடுத்து நெகட்டிவ் சைக்கிள் வரும்போது அது மறுபடியும் அதோட பழைய பொசிஷனுக்கே வந்துடுது. அப்படின்றதுனால தான் இங்கே கடத்தப்படுறது சார்ஜ் கிடையாது, இங்கே கடத்தப்படுறது அந்த சார்ஜோட மூவ்மெண்ட் மட்டும்தான். இந்த இஎம் வேவ்லேயே நிறைய டைப்ஸ் இருக்குது. இந்த மொபைலில் யூஸ் பண்ணக்கூடிய ரேடியேஷன்லேருந்து X-ray, gamma ray, visible light, infrared, microwave, இந்த மாதிரி எல்லாமே இந்த இஎம் வேவ்க்குள்ளே தான் அடங்கும். இதை வித்தியாசப்படுத்தக்கூடியது எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதோட வேவ் லென்த்து இல்லை ஃப்ரீக்வன்சின்னு கூட சொல்லலாம். இது எதை வச்சு முடிவாகுது அப்படின்றத ஒரு ஆண்டனாவை பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் அதே மாதிரி கிடையாது. பட் நம்ம உருவாக்கக்கூடிய இந்த ரேடியோ வேவ் எதை வச்சு முடிவாகுது அப்படின்றத சொல்கிறேன். இந்த ஆண்டனால பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ரெண்டு எண்டு இருக்குமா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த பாசிட்டிவ் சார்ஜ் அந்த இடத்துல வரும்போது அதை சுற்றி இருக்கக்கூடிய பாசிட்டிவ் சார்ஜை பிடிச்சி தள்ளி விடுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுதான் வேவாக பரவுது. அப்போ அந்த பாசிட்டிவ் சார்ஜ் அந்த டெர்மினலில் எவ்வளவு நேரம் ஸ்டே பண்ணுது அப்படின்றத வச்சு தான் இந்த வேவ் லென்த் வந்து முடிவாகுது. இந்த மாதிரி அதோட வேவ் லென்த் சின்னதாக சின்னதாக சுற்றி இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட்ஸால் ஈஸியாக அப்சர்வ் ஆகும். ரொம்ப சின்னதாயிட்டே போச்சு அப்படின்னா மனித உடலில் இருக்கக்கூடிய அணுவில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானை பிடிச்சி தட்டி விட்டுரும். ஸோ அப்போ இஎம் வேவ் ரேடியேஷனால் நம்ம உடம்புல பாதிப்பு இருக்குது அப்படின்றது உண்மைதான். பட் அதனால தான் இவங்க வந்து இந்த ரேடியேஷனை ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து அயனைசிங் RADIATION, இன்னொன்று நான் அயனைசிங் RADIATION. இந்த அயனைசிங் RADIATION அப்படின்றது ஒரு அணுவை அயானாக மாற்றக்கூடிய திறன் கொண்டது, வேவ் லெங்க்த்தில் சின்னதாக இருக்கக்கூடியது. ஸோ அதுதான் ionising radiation. Non ionising radiation அப்படின்றது வேவ் லெங்க்த்தில் பெருசாக இருக்கக்கூடியது, ஒரு அணுவை அயானாக மாற்ற முடியாத ஒரு RADIATION. அது எல்லாமே சேஃபர் RADIATION அப்படின்ற கேட்டகரியில் வரும். நம்ம ஃபோன் பேசக்கூடியது, ஒய்ஃபை, மைக்ரோவேவு, இன்ஃப்ராரெட்டு, லைட்டு, இது எல்லாமே வந்து நான் அயனைசிங் கேட்டகரியில் தான் வரும். இதுலேருந்து வெளிப்படக்கூடிய RADIATION என்ன தான் அந்தளவு பாதிப்பு இல்லை அப்படின்னாலும் எதுக்காக அந்த லிமிட் அப்படின்றது கொடுக்கணும்?
எஸ்ஏஆர் லிமிட் அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபோன்லலாம் வந்துட்டு star hash zero seven hash அப்படின்றத போட்டிங்க அப்படின்னா எஸ்ஏஆர் லிமிட்டு தலைக்கு தனியாக பாடிக்கு தனியாக அப்படின்ற மாதிரி தனித்தனியாக போட்டு வருது. One point six watt per kilogram அப்படின்றது செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த லிமிட்லாம் எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஹீட். என்னதான் நான் அயனைசிங் RADIATION வந்து எலக்ட்ரானை நகர்த்தலை அப்படின்னாலும் இது வந்து சின்ன அளவில் இருக்கக்கூடிய RADIATION தான் அப்படின்றதுனால சுற்றி இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட்ஸால் அப்சர்வ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி அதிக அளவில் அப்சர்வ் ஆகிட்டே இருக்கும்போது அது அங்கே ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதுக்கு நல்ல உதாரணம் மைக்ரோவேவ் அவன். ஸோ இந்த மைக்ரோவேவ் உள்ளே இருக்கக்கூடிய உணவுப் பொருளில் அதிகமாக அப்சர்வ் பண்ணப்படுறதுனால அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் சார்ஜஸ் வந்து உள்ளே இருக்கக்கூடிய வாட்டர் மாலிக்யூலை முன்னையும் பின்னையும் தள்ளும். அப்போ அது வைப்ரேஷனுக்குள்ளாகும். ஸோ அது வந்து பயங்கரமான ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதில் தான் உணவு வந்து சமைக்கப்படுது. அப்போ அதே மாதிரி மனுஷனையும் சமைச்சிட முடியும் இல்லையா? அதுக்காக தான் இந்த லிமிட். இது வந்து அந்த ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான போதுமான பவர் இருக்கக்கூடாது அப்படின்றத செட் பண்ணி தான் இந்த one point six watt per kilogram அப்படின்றத முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பார்த்த இந்த ரெண்டு values forty two point eight watts and three naught four watts, இதில் வந்து நிறைய அப்ராக்சிமேஷன்ஸ் இருக்குது. அதாவது வேல்யூ வந்து எக்ஸாக்டாக நம்ம எதுவும் எடுக்கல. அதே மாதிரி இந்த டிவைஸோட அக்யூரசி அப்படின்ற ஒன்றும் இருக்குது. இதோட accuracy one volt per metre தான் டிஃப்ரென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பட் நம்ம பார்க்கக்கூடிய மற்ற வேல்யூஸ், நம்ம வோல்டேஜ் பெர் மீட்டர் எடுக்கிறோம் இல்லையா, அதை நம்ம ஸ்கொயர்டு பண்ணும்போது ஸ்கொயர்டு மீட்டராக அது வந்து மாறுது. பட் நமக்கு லைட்டாக இதிலேருந்து நகர்த்தினாலே நமக்கு அதோட வேல்யூ வந்து ட்ராப் ஆயிடுது. ஸோ ஒரு ஸ்கொயர் மீட்டரில் அந்த வேல்யூ வந்து மெயின்டைன் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இந்த ninety thousand volt square per metre square அப்படின்றது டெரிவேஷனோட வேல்யூ தானே தவிர ஆக்சுவலாக நமக்கு அந்த வேல்யூ வந்து கிடையாது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ரஃப் கேல்குலேஷன் தானே தவிர அவங்க கொடுக்குற ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வாட்டுக்கும் இதுக்கும் வந்து எந்த விதமான டைரக்ட் ரிலேஷனும் கிடையாது. இந்த மீட்டரில் கிடைச்ச வேல்யூவை வச்சு நான் அப்ராக்சிமேஷன் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இந்த டிவைஸை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியே ஆகணும். இதை வாங்கினதுலேருந்தே எனக்கு ஒரு விஷயம் இடிச்சிட்டே இருந்தது. இதை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே, யூஸ் பண்ணியிருக்கோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் தான் பார்த்தா தெரியுது இது நம்ம மல்டிமீட்ரு. நம்ம மல்டிமீட்டரில் முன்னாடி பார்த்தீங்கன்னா என்சிவி டெஸ்டர்னு ஒன்று யூஸ் பண்ணியிருப்போம். அதாவது எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் இருக்கிற இடத்துக்கிட்ட கொண்டு போகும்போது அதில் வந்து வார்னிங் அடிக்கும். இந்த நான் கான்டாக்ட் வோல்டேஜ் டிடெக்ஷன் அப்படின்றது இப்போ பொதுவாக டெஸ்டரில் நிறைய மீட்டர்ஸ்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு டிவைஸ் தான் வந்து இது. இப்போ இதை ஆன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எந்த விதமான ரேடியேஷனும் காட்டலையா. அப்படியே நான் அந்த சுவிட்ச் போர்டு கிட்டே இதை நான் கொண்டு போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சுவிட்ச் போர்டில் இது வந்து இப்போது RADIATION வருது அப்படின்னு சொல்லி காட்டுது. இப்போ நான் என்ன பண்ணணும், லைட்டு ஃபேன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு RADIATION வருதுன்னு விளக்கேற்றிட்டு உட்காந்துப்போமா? நல்ல கதை சொல்கிறாங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
இந்த உருப்படாத டிவைஸை காடுகள்கிட்டேருந்து மூவாயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன். ஏமாந்துட்டேன் அப்படின்றது கிடையாது, உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல அப்படின்றதுக்காக தான்.
இது ஆக்ஷன் மேடம்.
டெக்னிக்கலி ஏமாந்துட்டேன் தான். ஸோ இங்கே ஒரு டிவைஸ் இருக்கா, இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது ஒரு வால் ஸ்கேனர். காடுகளில் விற்கிறாங்க, வால் ஸ்கேனர்னு சொல்லிட்டே விற்கிறாங்க. ஸோ இந்த டிவைஸை தான் இவங்க உருட்டி மாடிஃபை பண்ணி இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கேட்டால் அது பின்னாடி பேர் வேறு போட்டுப்பாங்க, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் RADIATION டெஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின்.
இந்த டிவைஸில் இதோட அலாரம் வந்து லோவர் வேல்யூலே செட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இது வந்து எங்கே போனாலும் அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஒரிஜினல் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் டெஸ்டர் வந்து உண்மையான ரேடியேஷனை மட்டும் தான் மெஷர் பண்ணும் அப்படின்றதுனால சும்மா சும்மா அந்த மாதிரி அலாரம் அடிக்காது. ஸோ ஹியூமன் டிஷ்யூவில் ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு தேவைப்படக்கூடிய ரேடியேஷனோட அளவு எவ்வளோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு what per kilogram அளவுக்கான அந்த RADIATION வந்து தொடர்ந்து ஒரு மணி நேரம் ஹியூமன் டிஷ்யூவில் பட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும்.
இல்லை, புரியல.
இதை ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா உங்களோட ஃபோனில் எஸ்ஏஆர் லிமிட் பார்க்குறீங்க, ஹெட் ரேஷியோ வந்து one point two watts per kilogram அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்போ நீங்கள் உங்களோட ஃபோனை காதில் வச்சு ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்போது உங்களோட மூளையில் ஒரு டிகிரி செல்சியஸ் ஆஃப் வெப்பம் வந்து உங்களோட மூளையில் இன்க்ரீஸ் ஆகலாம். பட் ஸ்டில் இது வந்து அப்ராக்சிமேஷன் தான். ஏன்னா அது எந்த அளவு கான்சன்ட்ரேஷனில் இருக்குது, உங்களோட மேற்புற தோலே வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கிச்சா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை இன்னும் செக் பண்ணணும் அதில். சரி, ஒரு டிகிரி இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னே வச்சுப்போம். அந்த ஒரு டிகிரி செல்சியஸ் வந்து பர்டிகுலராக பாயிண்டடாக மூளையோட ஒரு பகுதியை மட்டும் பாதிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்போதே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த டெம்பரேச்சர் அப்படியே உடம்பு ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிடும், நம்மளோட பாடியே வந்து அதை ரெகுலேட் பண்ணிக்கும். ஸோ அதனால் மூளையில் மட்டும் தனிப்பட்ட பாதிப்பு, இந்த ஒரு டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுனால மூளையில் மட்டும் தனிப்பட்ட விதத்தில் எந்த விதத்துலையும் பாதிப்பு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த மாதிரி பாதிப்பு இல்லைன்னு சொன்னோன்னா கண்டிப்பாக நிறைய பேர் பத்து பதினஞ்சு ரிசர்ச் ஆர்டிக்கலை கொண்டு வந்து முன்னாடி வைப்பீங்க, அது தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அதில் ஒன்று பாப்புலராக பேசப்படுற ஒன்றை வந்து பார்ப்போம். University of California Berkeley research, அதில் வந்து ஜோயல் மாஸ்கோவிட்ஸ் அப்படின்றவர் அவர் வந்து ஒரு ரிசர்ச் பேப்பர் பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. அதில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா நாற்பத்தி ஆறு வித்தியாசமான ஸ்டடீஸில் உள்ள ஸ்டட்டிஸ்டிக்கல் ஃபைண்டிங்ஸை வச்சு நான் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்கேன். ஆயிரம் மணி நேரம், அதாவது ஒரு நாளைக்கு பதினேழு நிமிஷம் அப்படின்ற கணக்கு கணக்கில் பத்து வருஷம் நீங்கள் வந்து ஃபோனை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு டியூமர் வர்றதுக்கான சான்ஸு அறுபது சதவீதம் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அறுபது சதவீதம் அப்படின்றது ரொம்ப பெரிய நம்பரு. ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது எனக்கெல்லாம் ஆயிரம் மணி நேரத்தை இப்போ தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனாலும் எந்த பாதிப்பும் இல்லை. அவரோட இதை நான் கிண்டல் பண்ணல. ஆக்சுவலாக ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விதமாக ரிசர்ச் பண்ணுவாங்க. இவர் வந்து மற்ற ஸ்டடீஸோட ரெஃபரன்ஸை வச்சு அதிலிருந்து ஃபைண்டிங்ஸை எடுத்து இவர் வந்து ஒரு பேப்பர் ரெடி பண்ணியிருக்காரு இல்லையா. இவரோட இந்த ரிசர்ச்சை வந்து நிறைய சயின்டிஸ்ட் வந்து கிராஸ் கொஸ்டின் பண்ணியிருக்காங்க, நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. அதுக்கு இவர் நிறைய தடவை திரும்ப திரும்ப பதிலும் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மாதிரி ரிசர்ச்லேயே நிறைய பலவிதமான பஞ்சாயத்துகள் சண்டைகள்லாம் நடக்கும். அதனால் எஃப்டிஐ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபதில் ஏன்பா இப்படி சண்டை போடுறீங்க, வாங்க நான் பஞ்சாயத்து தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஆர்டிக்கலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் ரிலீஸ் ஆன இந்த மாதிரி ரிலீஸ் ஆன ரேடியோ ஃப்ரீக்வன்சி RADIATION பற்றி ரிலீஸ் ஆன ஆர்டிகல்ஸ், ஸ்டடீஸு, லிட்ரேச்சர்ஸ் அது எல்லாத்தையும் இவங்க கலெக்ட் பண்ணி அதில் ஒரு ரிவ்யூ கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அண்ட் அதில் எலிகளுக்கெல்லாம் டியூமர்ஸ் கூட வந்திருக்கு. இவ்வளோத்துக்கும் ப்ரெக்னென்ட் ஆன எலி, ஆகாத எலி, குட்டி எலி, பெரிய எலி, என்னென்ன சேட்டைகள் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இவ்வளோ ரிசர்ச்லாம் படிக்கும்போது அவங்களுக்கே பைத்தியம் பிடிச்சிருக்கும். என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். Conclusion from in vivo review, அதாவது உயிர்கள் மேலே டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த டெஸ்ட்டோட கன்க்ளூஷன் சொல்கிறாங்க. Overall, based on certain limitations, these studies have not produced any clear evidence that R F R exposure has any tumorigenic effect. அவ்வளோதாங்க, முடிஞ்சு. ஸோ இவ்வளவு ரிசர்ச் பண்ணதில் என்ன சொல்கிறது, கிளியரான எவிடன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி எஃப்டிஏவோட பாயிண்ட் அது. சில கேசஸில் வந்துட்டு ஆத்தர்ஸே வந்துட்டு இன்னும் இதில் நிறைய ஸ்டடீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரெஃபரும் பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக எபிடமியாலஜிக்கல் ஸ்டடீஸ். இது வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட குரூப் ஆஃப் பீப்புள் இல்லை ஒரு பாப்புலேஷனில் இந்த விஷயத்தினால இவ்வளவு பாதிப்பு நடந்திருக்கு, இவ்வளவு ஹெல்த் அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி எடுக்கக்கூடிய ஒரு ரிசர்ச் தான் இது. இதில் என்ன ரிசல்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா, there is no quantifiable causal link between R F R exposure and tumour formation அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து எந்த விதமான லிங்க்கும் கிடையாது, ரேடியேஷனுக்கும் இந்த டியூமர் ஃபார்மேஷனுக்கும் டைரக்ட் லிங்க் எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதனால் நான் உங்களை ஃபோன் அதிகமாக பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லலை. பயன்படுத்தாமல் இருந்தீங்கன்னா மற்ற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ரேடியேஷனால் பாதிப்பு வருது, கேன்சர் வருது அப்படின்ற பாயிண்ட்டை வந்து நான் ஏற்கலை. மேபி ஃப்யூச்சரில் அது எதுவும் நிரூபிக்கப்பட்டால் வேணால் நம்பலாம். இப்போதைக்கு யாரும் பயப்பட தேவையில்லை. மற்றபடி உங்கள் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபோனை பேக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், வெளியில் தொங்க போட்டுக்கலாம், கயிறு கட்டி இழுத்துட்டு போகலாம், இல்லை நீங்கள் ஒயர்டு ஹெட்ஃபோன் போட்டு பயன்படுத்தலாம். அது உங்களோட தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்தது.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். engineeringfacts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.